ஹாய் நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். மொட்டை பரட்டை சேனல் சார்பாக உங்களை மீண்டும் வரவேற்கிறேன்.
எஸ்,
அண்ட் எப்பவுமே கேட்கறது போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் அன்பை வாரி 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 வழங்குங்க. நாங்களும் உங்களுக்கு உங்கள் கேள்விகளுக்கு பதில் வாரி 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 வழங்குகிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா, அதுதானே வந்திருக்கோம்.
ஓகேவா? அண்ட் இன்னொரு டாப்பிக்கு கேட்கலாம் பரட்டை?
கண்டிப்பா.
தெளிவாக இருக்கியா?
ஓ எஸ்.
ஓகே, உங்கள் சார்பாக நான் கேட்குறேன். இப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட MLA இருக்கார்ல கருணாநிதி அவர்கள், அவங்களோட மகன் வந்து ஆண்ட்ரோ அண்ட் அவங்க மருமகளும் சேர்ந்து ஒரு பட்டியல் என்ன பண்ண வந்து ஏதோ நீட் எக்ஸாம் சொல்லி படிக்க வைக்கிறேன்னு கூப்பிட்டு போயிட்டு அவங்க வீட்டு பணி வேலைக்கு அமர்த்தி அவங்கள வந்து துன்புறுத்தினதாகவும் சித்திரவதை செஞ்சதாகவும் ஒரு நியூஸ் பரவலாக போயிட்டுருக்கு.
ஆமாம்,
அது சார்பாக உங்களோட விளக்கம்.
குறைஞ்சது வந்து ஒரு 10 நாள் முன்னாடி இந்த சம்பவம் பரபரப்பாச்சு. என்னன்னா, ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பட்டியலின பெண் அவங்க வந்து புகார் தெரிவிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி திமுக சார்ந்த MLA திரு கருணாநிதி அவர்களுடைய மகனும் மருமகள் வீட்டில் வந்து என்ன வேலைக்காக அவங்க வந்து ஒரு 17 வயசு இருக்கும்போதே போயிருக்காங்க. என்னன்னு போயிருக்காங்கன்னா, அவங்க வந்து என்னன்னா, அம்மா நீ படிக்கிறதுக்கெல்லாம் காசு இல்லாமல் கஷ்டப்படுறீங்க, நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு வந்து நீட் எக்ஸாமுக்கெல்லாம் உங்களை படிக்க வச்சு உங்களை எம்பிபிஎஸ்க்கெல்லாம் நாங்கள் சேர்த்து விட்றோம், நீங்கள் வீட்டில் சும்மா கொஞ்சம் ஹெல்ப்பாக இருங்க அப்படின்னு இருக்காங்க.
ஓகே ஓகே,
சரி, ஒரு ஒரு பெரிய ஃபேமிலியில் இவங்க சரி சொல்கிறாங்களே கண்டிப்பாக செய்வாங்க அப்படின்றதுல போயிருக்காங்க. அவங்க போகும்போது மைனர், ஆனால் இப்போ அவங்க மைனர் கிடையாது, இப்போ அவங்க 8 இயர்ஸ் அபோவ் ஆகிட்டு இருக்காங்க. பட் என்ன நடந்திருக்குன்னா, அவங்க வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நிறைய இடத்துல வந்து அவங்கள வந்து அடிச்சதாகவும் சூடு வச்சதாகவும் துன்புறுத்தினதாகவும் வந்து இதை நீயும் நானெல்லாம் சொல்லப்பா அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணே வந்து எல்லா டிவிக்கும் பேட்டி கொடுத்துட்டாங்க, போலீஸ்லையும் புகாரும் கொடுத்துட்டாங்க.
ஆமாம், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க
ஸோ இது வந்து என்ன ஆகுதுன்னா, ஸ்டார்டிங்கில் கேஸ் கூட ஃபைல் பண்ணாமல் இதை அவாய்ட் பண்ணியிருக்காங்க நம்ம காவல்துறை.
காவல்துறை.
ஸோ இது அடுத்து என்ன ஆகுதுன்னா, இது பூதாகரமாகுது இந்த விஷயம். எதிர்கட்சி தலைவர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி, திரு அண்ணாமலை அவர்கள்லாம் வந்து இதை வந்து டிவியில் ப்ரெஸ் எல்லாம் வந்து பெருசாக பேசுகிறாங்க. இதை பற்றி கண்டனம்லாம் தெரிவிக்கிற உடனே என்ன ஆகுது, இது பூதாகரமாகுது. ஆனால் உடனே தலைமை வரைக்கும் நியூஸ் போகிறதுனால என்ன பண்ணுறாங்க, சரி ஏதோ கண்துடைப்பு சும்மா ஒரு வழக்கு பதிவு செய்யுங்க அப்படின்னு வழக்கு பதிவு மட்டும் அடுத்து செய்கிறாங்க.
ம்
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கைது நடவடிக்கை இல்லை. இது வந்து சாதாரணமாக ஒரு யூடியூபர் வந்து ஏதோ ஒரு வீடியோ போட்டாருன்னு உடனடியாக நைட் ஒன்று தூக்கியிருக்காங்க, திரு செந்தில்ன்ற யூடியூபர் கூட. சரிங்களா? அது வந்து கருத்து சுதந்திரம் நம்ம பேசுகிறோம் அதுன்றது வந்து போன ஆட்சியில் சொல்லுவாங்க. எப்படின்னா, சாமி திட்டலாம், எந்த கட்சி தலைவர் கூட திட்டலாம், இறந்து போன தலைவர் திட்டலாம் அப்படின்னு போன ஆட்சியில் கேட்டால் கருத்து சுதந்திரம்னுவாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது.
ம் ம்
நடக்கிற குற்றத்தை குற்றம் சொன்னா கூட குற்றமாக தூக்கி உள்ள வச்சிடறாங்க. சரிங்களா? ரீசெண்டாக நிறைய யூடியூபர் தூக்கி உள்ள வச்சாங்க. அந்த சவுக்கு சங்கர் முதற்கொண்டு திரு சாட்டை துரைமுருகன், திரு கிஷோர் கேசம், அந்த மாதிரி நிறைய பேர் தூக்கி தூக்கி உள்ள வச்சாங்க. சரிங்களா? சரி, அதை விடுங்க. அந்த மாதிரி டாபிக் வந்து இப்படி போகும்போது இவங்க மேலே கைது நடவடிக்கை இல்லை, வெறும் ஃபார்மாலிட்டிக்கு வழக்கு மட்டும் பதிகிறாங்க.
ம்
இது என்ன ஆகுது, இதை கண்டிச்சு அதிமுக சார்பாக ஆர்ப்பாட்டம் நடக்கும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண அடுத்த டைம்லேயே சில மணி நேரத்துல என்ன ஆகுது, இந்த ரெண்டு பேரையும் அந்த எம்எல்ஏவோட மகளையும் மருமகளையும் பிடிக்கிறோம்னு சொல்லிட்டு தனிப்படைகள் ஒரு 4-5 தனிப்படைகள் அமைக்கிறாங்க
ம் ம். ஏன் ஓடி ஒழிஞ்சிட்டாங்களா?
அப்படின்னு சொல்லி, சரிங்களா?
ம் ம் ம்.
அவங்க எங்கெல்லாம் போயிருக்க மாட்டாங்க, எல்லாமே சொன்னாங்க. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா அதிமுக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சொன்னாங்க, அவங்கள வந்து ஆந்திராவில் பிடிச்சோன்றாங்க. ஒரு ஃபுட்டேஜ் காட்டுறாங்களா? எந்த ஒரு குற்றவாளி பிடிச்சாலும் ஃபுட்டேஜ் காட்டுவாங்க, சரிங்களா?
ஆமாம்.
ஃபோட்டோ காட்டுவாங்க, எந்த இடத்துல பிடிக்கிறோம், எப்படி எங்கே பதிக்கிருந்தாங்க, யார் ரிலேஷன் வீட்டில் என்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும், எதுவுமே கிடையாது. ஸோ என்ன ஆகுது, இப்போ யாராவது சின்ன விஷயத்துக்கு அரெஸ்ட் பண்ணால் கூட ஒன்றுமே இல்லை. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஏதாவது சில சில சின்ன சின்ன விஷயம்லாம் பார்த்துருப்போம்.
ம்
எங்கேயாவது வந்து யாராவது ஒரு கஞ்சா வைத்தாங்க, ஒரு சும்மா ஒரு சின்னதாக ஏதாவது வந்து ஒரு வழிப்பறி பண்ணாங்க, 700 ரூபா வழிப்பறி பண்ணாங்க, இந்த மாதிரி எதாவது சின்ன சின்ன இது பிட் பாக்கெட் இதெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் காட்டுவாங்க, இவங்களை வந்து இங்கே அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு. ஆனால் இவ்வளோ பெரிய கேஸ் இது, இவ்வளோ பெரிய கேஸ்னும் போது என்னன்னா, இது ஆக்சுவலாக பிசிஆர் ஆக்டில் தான் இந்த கேஸ் வந்து இது பண்ணணும்.
ம் ம்.
பிசிஆர் ஆக்ட்னா வந்து தாழ்த்தப்பட்டவருக்கான பட்டியலினத்தவர்களுக்கான பாதுகாப்பு சட்டம் அது, சரியா?
அதான் அதை கேட்கணும்னு தான் நினச்சேன், பிசிஆர் என்னன்னு.
ஆமாம், அது அப்புறம் அதுக்கு தனி செக்மெண்ட் சொல்கிறேன் நான் அதை.
ம்.
ஸோ அந்த சட்டத்தில் அந்த கேஸே வந்து இவங்க ஃபைல் பண்ணணும். அதுவும் ஃபஸ்ட்டு பண்ணாமல் விட்டுருக்காங்க. இப்போ வரைக்கும் பண்ணலன்னு தான் கூறப்படுது. அது ஃபுல் டீட்டெயில் நமக்கு தெரியலன்னு வச்சுக்கலாம். வெளியில் ப்ரெஸ் வரைக்கும் கூறுறது என்னன்னா, இது வரைக்கும் அதை பண்ணலை.
சரி.
ஸோ இவ்வளோ விஷயங்கள் இந்த பெரிய கேஸில் பண்ணும்போது இதை டீட்டெயிலாக வந்து அவங்களுடைய அரசு நடவடிக்கையில் ஒரே ஒரு பத்திரிகையில கூட வரல. இது ஏன்ற மர்மம் நமக்கு தெரியல, சரிங்களா?
ம் ம் ம்.
ஸோ அதெல்லாமே தான் வந்து ஒரே வந்து அதாவது இவங்க வந்து பாதுகாக்க மேல் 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 லெவல்ல இருந்து இவங்க வந்து பாதுகாக்கப்படுறாங்களோ, இவங்க மேலே வந்து ஒரு சுதந்திரமான விசாரணை நடக்கல அப்படின்ற குற்றச்சாட்டை எடுத்து வைக்கிறாங்க.
சரி.
ஏன்னா இப்படி இருக்கவங்க வந்து நாளைக்கு ஒரு பாதிக்கப்பட்டவங்க வந்து ஒரு ஏழ்மையான பெண்ணு, ஒரு பட்டியலத்தை சார்ந்தவங்க போது அவங்கள வந்து மிரட்டப்படலாம்.
ஆமாம்.
இவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு செக்டாரில் இருக்கக்கூடிய, பவர் செக்டாரில் இருக்கக்கூடிய வந்து ஒரு பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப கஷ்டப்படுற போர், அவங்கள ஈஸியாக மிரட்டப்படலாம், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இதை பற்றி பூதாகரமாக கண்டன ஆர்ப்பாட்டங்கள் அந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் நடந்துட்டு இருக்கு.
Okay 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 okay.
இதுதான் இப்போ வரைக்கும் நடந்துருக்கிறது. இவங்க வந்து பெயிலுக்கு மூவ் பண்ணியிருக்காங்க.
சரி சரி.
பெயில்னா பிணையில் வெளியே வர்றதுக்கு.
ஓ, புரியுது புரியுது புரியுது.
அவங்க ஃபர்ஸ்ட் கோர்ட் ஜெயிலில் அடைச்சாங்களானே தெரியல, அது ஒரு விஷயம்னு வச்சுங்களா.
ம்.
ஏன்னா அது எந்த ஃபுட்டேஜும் ப்ரெஸ்ல வரல. ஏன்னா மினிஸ்டர் திரு செந்தில் பாலாஜி முதற்கொண்டு இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இவருக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்து பாருங்க.
செந்தில் பாலாஜி.
அந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே வந்து ப்ரெஸ்ல ஓப்பனாக காட்டுறாங்க.
ஆமாம்.
இந்த விஷயத்தை எதுவுமே காட்டல, டிவி சேனலில் பார்க்க முடியல. அதுக்காக சொல்கிறேன், அந்த ஃபுட்டேஜ் யாருமே பார்க்க முடியல. அப்படின்னா பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல அந்த லிங்க் கூட போடுங்க, தப்பு கிடையாது. ஸோ அதனால தான் சொல்லுவேன், இது வந்து ஒரு விசாரணை வந்து சுதந்திரமாக நடக்குதா, ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து நல்ல ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்றது தான் இந்த வீடியோ பதிவு தவிர மற்றபடி வந்து இதனோட என்ன சொல்றது வேற எந்த உள்நோக்கமோ எந்த அரசியல் பதிவும் இது கிடையாது. நீங்கள் கேட்டதுக்கு சந்தேகம் இதுதான், விளக்கம் இதுதான்.
ஓகே ஓகே ஓகே.
வேற ஏதாவது தேவையாதுக்கு?
வேறு எதுவும் இல்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.